பத்தாம் பாசுரம் தோன்ற காரணம் விடை விடுத்த திசை கருமம் திருத்தினாலே எல்லாம் கண்ணன் வந்து புகுகிறவர்கள் சரணாகதி பண்ணுகிற வேளையில் தங்களை தங்கள் தன் பக்கல் மீட்ட ஆச்சரியத்தை கொண்டாடுகிறார்கள்.
எந்நாள் எம்பெருமான் உன் தனக்கு அடியோமென்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். செந்நாள் தோற்றித் திருமதுரையுள் சிலை குனித்து ஐந்தலையைப் பைனாகத் தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே.
விளக்க உரை. எந்நாள் அந்நாள் என்று சுட்டும்படி அமைந்திருக்க எந்நாள் என்கிறது வகுத்த சேஷி தலைவன் பக்கலில் அற்ப பலன்களை வேண்டி வரம் பெற்ற காலமாக இருக்கச் செய்தேயும் மங்களாசாசனம் பண்ணுகைக்கு தகுதியாம்படி புகுர நிறுத்தின தினம் என்று அந்த நாளை கொண்டாடுகிறார்கள். கண்ணன் நன்மையைத் தான் உணர்ந்து தேறின நாளை கொண்டாடி இருக்குமிரே. அவதாரத்தில் ஏற்றம் சொல்லுகிறாப் போலே பிறந்த நாளும் கொண்டாடப்பட்டதிரே. பிற பலன்களில் ஆசை வைத்து வரம் கேட்கப் புகுந்தவன் அது ஒழிந்து கண்ணன் அடியினை கீழ் குற்றேவல் வரம் என்று மாறினதற்கு காரணம் என்ன எனில், எம்பெருமான் சிறு நிரந்தரமற்ற பலன்களை இச்சித்து தன்னலமற்ற தலைவனான உன் பக்கலிலே விடுகையாலே சொரூபத்துக்கு பலனான திருவடிக்கீழ் குற்றேவலே பலித்து விட்டது. சேஷத்துவம். வகுத்த தலைவன் என்றாலும் விரும்பின பலன்களை ஒழிய பிறப்பின் பலனை புருஷார்த்தம் கொடுக்கும்போது அர்த்தி அடியன் பக்கலில் ஒரு கைமுதல் வேண்டாவோ என்றால் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அடியோம் என்கிற அர்த்தத்துக்கு வாசகமான சப்தத்தில் அடியோங்கள் அன்வயம் உண்டு நெஞ்சில் இல்லாமல் இருந்தாலும் வாயில் உண்டான மாற்றங்கொண்டு தரவல்ல சக்தி உண்டிரே உனக்கு. ஆரேனும் ஒன்றை வேண்டிச் சென்றாலும் நமச்சப்தம் வேண்டுமிரே, அதுவே எங்கள் பக்கல் கைமுதல் என்கிறார்கள். எம்பிரா எம்பெருமான் என்கிற பலனாலும் உந்தனக்கு என்கிற சக்தியாலும் எழுத்துப்பட்ட என்கிற சொல்லாலும் பலிக்கக் கண்டோம். பட்ட என்கிறது முத்துப்பட்ட என்கிறாப்போலே வாழாட்பட்டு என்கிற இடத்துக்கு பலனுடை துர்லாபத்துக்கு பட்ட என்கிறது முத்துப்பட்ட என்கிறாற்போல வாழாட்பட்டு என்கிற இடத்து பலனினுடைய துர்லபத்துவம் சொல்லிற்று. வாசக சொல்லினுடைய துர்லபத்துவம் சொல்லுகிறது இங்கே. அகங்கார மமகாரங்களுக்கு இருப்பிடமான சம்சாரத்தில் அடியேன் என்பது அலப்பிய லாபம், அதிக லாபம் ஆனது போல பிற பொருள்களை ஆசைப்பட்டு போகிற வழியிலே நம என்கிற சொல் உண்டாவது அலப்பிய லாபம். எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாள் எந்நாள் என்பது அந்நாளே என்கிறபடி. அது ஒழிய அடியோங்கள் பக்கல் அனுகூல்ய பொருள் இல்லை. அத்தால் பெற்றது என் என்ன? தாங்கள் பெற்ற பலன்களை விவரித்துச் சொல்லுகிறார்கள். அடியோங்கள் ஆகப் பெற்றோம், உய்ந்தோம், குடிலும் அடிக்குடில் ஆகப் பெற்றது, வீட்டை அடையப் பெற்றோம். அடியோங்கள் அகங்கார மமகாரங்களாய் சிறு பலன்களில் ஆசை வைத்து அதுவே பேறு என்று வரம் வேண்டி உன் திருவடிகளிலே வந்து ஒதுங்கின அடியோங்கள் அதுவே அது போய் தாசராகப் பெற்றோம். அடிக்குடில் குடில் என்று வீடு. அதனாலே சந்ததிகள் புத்திர பேரர்களும் அடியராகப் பெற்றோம். நல்ல பதத்தால் மனைவாழ்வர் என்ன கடவதிரே. எழுதப்பட்டது தங்கள் அளவிலே இருக்க புத்திர பேரர்களுக்கு சொரூப ஞானம் பிறந்தபடி என் என்றால் முத்துப்பட்ட துறையை காவலிடுமவன் சுற்றி உள்ளதையும் காவலிடுவது போல சம்பந்தி சம்பந்திகளையும் ஆணவ அகம்பாவங்கள் புகுராதபடி அருளி தனக்கே ஆக்கிக் கொண்டான் என்கிறது. இவர்கள் வாழாட்பட்டவர்கள், குடி குடி ஆட்செய்கின்றோம் என்கிறவர்கள். தலைவன் சன்னதியிலே கரசேவகர்கள். இல்லத்தை குடில் வளைக்க என்று சொல்லக் கடவதிரே. வீடு பெற்று, அதாவது ஆணவ அகம்பாவத்துக்கு உரிய செல்வங்களையும் ஆத்ம இன்பத்தையும் புறம் தள்ளி பெரும் பலனாக தியாக சித்தியும் பெற்று கண்ணன் அடியர் ஆயினர். உய்ந்தது காண் கண்ணன் அடிமை தாஸ்யம் என்பது உஜ்ஜீவனம். உய்வு காண் என்று அறியாதாரை அறிவிப்பாரைப் போல் சொல்லுவதற்கு கருத்து உபகரித்து உய்விப்பது நீ.
நீ பண்ணின உபகாரம் நாங்கள் உபதேசிக்கிறோம் என்கிறார்கள். செந்நாள் பிற பலன்களில் ஆசையை கைவிட்டு கண்ணன் அடியிணையில் குற்றேவல் விரும்புமவர்களுக்கு இனி செயல் என் என்றால் கண்ணனுக்கு பல்லாண்டு பாடுவதே செயல். காரணம் அவதாரத்துக்கு உகந்த நாள் அழகிய நாள் என்கிறார்கள். தோற்றி உகவாதவர் கண்ணுக்கு தெரியும்படி தோன்றி திருமதுரையுள், அதாவது பயமற்றதான அயோத்தி போலன்றி பகைவனான கம்சன் அஞ்சி வசிக்கிற ஊரிலே அவன் வில்விழவு என்ற ஒன்றை பொருட்டாக கொண்டு அழைக்க அடியராம் அக்ரூரை கொண்டு வரவேற்க அவ்வூரிலே புகுந்து கம்சனின் ஆயுத சாலையிலும் புகுந்து வில்லை முறித்து பூசலை விளைவித்து அதுகொண்டு மல்லரை மாட்டி கம்சனை முடித்தான். அன்பர்கள் வயிறு பிடித்து அஞ்சியிருக்க இது ஒரு புறம் இருக்க, பிருந்தாவனத்திலே அன்பர்களோடு களியாட்டத்தில் இருக்கும் இடத்தில் காளியனால் பிறந்த அச்சமே போதாதோ வயிறு எரிவதற்கு என்கிறார்கள். ஐந்தலைய பைன்னாகத் தலைப்பாய்ந்தவன் கடிப்பதற்கு ஐந்து வாயை உடையதாய் பகை உணர்விலே விரிந்த பணங்களை உடைய பாம்பின் வாயிலன்றோ கைவிட்டது. அண்ணன் ஒரு நாள் பேர நிற்க பாம்பின் வாயிலே புகும்படியான குறும்பு தீம்பு. கிருஷ்ணாவதாரம் என்றால் ஆழ்வார்கள் எல்லாரும் ஒக்கப் பரிவராய் இருப்பார்கள். இதற்கு காரணம் என் என்று நஞ்சீயர் பட்டரை கேட்க, இராம அவதாரத்தில் பிள்ளைகள் தாங்கள் மிடுக்கராய் குணாதிகருமாய் பிதா சம்பராந்தகனை அழித்தவனாய் மந்திரிகள் வசிட்டாதிகளுமாய் ஊர் அயோத்தியுமாய் காலம் நன்மையுடையதாய் இருந்ததாலே அங்குத்தைக்கு ஒரு பயமும் இல்லை. இங்கு பிறந்த இடம் ஒன்றாய் வளரும் இடம் வேறாய் நித்தம் ஒரு பகைவன் வரவுமாய் கம்சனும் இடம் நேரம் பார்த்து ஒழிக்க அரக்கர்களை அனுப்பும் கொடியனாய் தகப்பன் இடையனுமாய் ஊர் இடைச்சேரியுமாய் தாங்கள் குறும்பராய் காலம் கலிகாலத்தோடு தோள் தீண்டியாக இருக்கையாலே என் வருகிறது என்று பரிவதற்கு ஆழ்வார்கள் அல்லது இல்லை காணும் என்று அருளிச் செய்தார். இப்படிப்பட்ட கண்ண உன்னை அனுசந்தித்தால் மங்களாசாசனம் ஒழிய தரிக்க விறகுண்டோ என்று மல்தோளுக்கு மால் தன்மைக்கு பரிகிறார்கள் வேண்டும் என்கிறார்கள்.